உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும்.
உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும். உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும். மதியாத தலைவாசல் மிதிக்காத என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அதில் அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்?
உனையோடு அளவோடு உறவாட வேண்டும். உயர்ந்தோறும் தாழ்ந்தோறும் உறவு கொள்வது அது சிறுமை என்பது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வாழும் போது, அந்த நிலவை போல தேய்ந்து வந்தே நீ வளர்ந்ததாலே.
நீயும் நானும் சேர்ந்திருந்தோம் நிலவு வானம் போல், அந்த போல தேய்ந்து வந்தேன் நீ வளர்ந்ததாலே.
என் உள்ளம் என்னை பார்த்து கேலி செய்யும் போது இல்லாதவர் இல் வாழ்க்கையில் நிம்மதி ஏது? இது கடவுள் சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது,
கருடா சௌக்கியமா?
யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
கருடன் சொன்னது
அதில் அர்த்தம் உள்ளது.
இங்கு ஒரு சத்தம் கேட்டது. யாராக இருக்க வேண்டும் என்று சற்று சுற்றி பார்ப்போம்.
கனகத்தில் பாட்டு பாடும்
கானகத்தில் பாட்டு பாடும், கானகத்தில் பாட்டு பாடும் சாமி காரையா, சாமி காரையா, சாமி காரையா,
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே,
கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் காவல்காரனே, காவல்காரனே, காவல்காரனே.
சுவாமி
இனிமையான கானம்.
பாட்டு பாடி வழிமறிக்க
ஓஹோ,
பாடி
என்ன பாடி தம்பி, நீ பாடும் ராகம் தோடி, முண்டா பாடி இல்ல.
பாட்டு பாடி வழிமறிக்கும் பையன் யாரனோ, பையன் யாரனோ, பையன் யாரனோ.
ஒண்ணுக்கு மட்டும் பணி எனக்கு தெரியும்.
கலகலன்னு போயிட்டு வரீங்களா?
மேற்கொண்டு கல்லாடு கல்லாடு போந்துச்சுன்னா மேற்கொண்டு என்னைய போட்டு தூத்துவீங்க.
என்ன என்ன அடப்படுக்க வந்திருக்கீங்களோ?
அப்ப நீங்க என்ன, நீங்க பூசா
இல்ல நீங்க வச்சிருக்க கையில வச்சிருக்கக்கூடிய ஆயுதத்தை பார்த்தா குத்தி அடப்படுக்கிற மாதிரி தெரியுது.
இந்த உலகத்துல அடப்பு எடுக்கல, அடப்பு எடுக்கலைன்னாலே நாரி போயிடுறேன்.
உடைச்சு போயிரும் உடைச்சு. யார் நீ முதல்ல வழிமறிச்சு உங்க சட்டம் சௌடாத்திரமா பாடிட்டு இருக்கீங்க.
நீங்க யாரும் கேட்டேன். ஓ
நாடகத்தில் பாட்டு பாடு சாமி யார் நீங்க? யாரை பார்த்து சாமி யார் நீங்க? நீங்க யார் யா சாமி?
யாரு சாமி?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அப்ப யாரு? நான் யாரு சாமி?
இருங்க, சொன்னது நீங்க தானே.
ஆமா,
நாடகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா கேட்டது யாரு?
அதான் கேட்டேன். நான் தான் கேட்டேன்.
யாரை பார்த்து கேட்டீங்க?
சாமி யாருன்னு கேட்டேன்.
அதைத்தான் கேட்க பண்ணா சாமியா?
அப்ப நான் சாமி யாருன்னு தான் கேட்டேன். அப்ப நீங்க சாமியா?
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதத்தான் நானும் கேட்கிறேன். நீங்க சாமியாரா?
இப்ப சாமி யாருன்னு என்ன பார்த்து கேட்டையா?
இப்ப சாமி யாரு?
நான் சாமி யாரு?
சாமி யாரு?
சாமி என்பது ரெண்டு எழுத்து.
ஆமா ஆமா, மிஞ்சம்.
சா என்பது சாவு, மீ என்றால் மிஞ்சியவன். சாவை மீண்டவன் எவனோ அவன்தான் சாமி.
ஓஹோ.
மனிதனாக பிறந்தவனுக்கு சாவு என்பது நிச்சயம்.
ஆ ஆ
அவன் சாமி ஆக மாட்டான். அப்ப மனிதனை பார்த்து சாமி சொல்லலாமா?
ஆ ஆ
கூடாது. அதனால நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கிறது.
ஆ.
ஆக சாமி மீண்டவன் அவனே சாமி. அது யாரு? அதே யாரு?
அப்பேற்பட்ட சக்தியை உருவாக்குறதே மனிதன். இது தெரியாம பேசக்கூடாது. நாங்க மனிதன் இல்லைன்னா நீங்க சாமி கிடையாது.
நீங்க மனுஷன் தானே?
ஆமா. அப்ப நீங்க சாமி.
நீங்க மனிதனா?
அப்ப நீங்க சாமி.
ஏய், நீ மனுஷனாயா?
ஆஹ் மனுஷன் நானி.
நீ மனுஷனாயா?
மனுஷன் யாரு? மனுஷன் யாரு? மனுஷன் அதைத்தான் நான் கேட்கிறேன்.
அதுதான் ஏன் கேட்கிறேன். இருங்க, அப்ப இப்ப சக்தியை உருவாக்கணும் நீங்க சொன்னீங்கல்ல, அப்ப நீங்க தானே சாமி?
ஆமா, நாங்க தான் சாமி.
அப்ப எதுக்கு என்ன சப்பாத்தி சாமி நீங்க?
அத நீங்க சாமி யாருன்னு கேட்டேன்.
ஓ, புரிஞ்சு வச்சு இங்க பாரு, பொல்லாதவனோட குடி நான் குடிக்கிறேன், இப்படி புரியாதவனோட குடிக்க கூடாது.
நான் சரியா பேசுறேன்.
என்ன ஒண்ணு ஒண்ணு நீ சாமி சொல்லிக்கிறியா?
இங்க பாருங்க, நீங்க குழப்பவாதியா இருக்கீங்க. அப்புறம் நான் சாமி இல்லையா?
அப்ப நீ சொல்லி அப்ப ஏன் ஏன்ட்ட கேக்குற?
அது சாமி இல்ல, நான் சொல்றேன் இல்ல சாமி என்ன சாமின்னு சொல்றேன்.
ஏய், நீ புரிஞ்சு வச்சா புரியாம பேசுறியா?
இப்ப நாங்க பூலோகத்துல உள்ள மனிதர்கள் சாமி.
நீ சாமி தானியா? உன்னோட வச்சுக்கியா?
நான் சாமி தான், நான் சாமி தான்.
என்ன பார்த்து ஏன் சாமின்ற நீ?
நீங்க சாமியார் வேஷம் போட்ட மாதிரி இருக்கீங்க.
யார் சொன்னது? நான் பேச மாட்டாளா?
நான் தான் சொல்றேன். உங்க மாதிரி ஆளா நான் பார்த்திருக்கேன்.
உன் ஊருக்குள்ள உலகத்துல நீ பேச மாட்டாங்களா பாக்குறேன்.
கரூர் பஸ் ஸ்டாண்டுக்கு போங்க, நாலு பேர் இருக்கான். காலையில பதினோரு மணிக்கு நிறைய சாமி இருக்கேன்.
எப்படி பார்த்த? எப்ப பார்த்த நீ சொல்ற? எப்படி?
ஒருத்தன் ஆஞ்சநேயர் வேஷம் போட்டிருக்கான், ஒருத்தன் ராமர் வேஷம் போட்டிருக்கான், ஒருத்தன் கிருஷ்ணன் வேஷம் போட்டிருக்கான். இந்த மாதிரி ஆறு மணியை பெட்டி எடுத்துக்கிட்டு கீ பெட்டி எடுத்துக்கிட்டு இத்த தண்டி சின்னதா போட்டுக்கிறேன் தோல்ல கீழு குழு கீழு குழு அமைக்கி அரே ராமா அரே கிருஷ்ணா அரே ராமா அரே கிருஷ்ணான்னு பிச்சை எடுக்கிறேன்.
சரி. ஏ இரியா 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 இரியா, உன் பேச்சு தவறா இரியா, உன் பேச்சு தவறா இருக்கு.
அவனை சாமி ஏத்துக்க முடியுமா?
சுருதி மாதம் லயம் பிதா என்பார்கள்.
ஆமா
இந்த பெட்டின்னு சொல்றீங்க பாத்தீங்களா, இது அம்மா.
ஆமா ஆமா
இந்த மிருதங்கம் என்று சொல்லி இசைக்கருவி இது அப்பா.
ஆமா அப்பா
இந்த இரண்டும் சேர்ந்தாத்தே பாடல் அப்படின்ற கீதம் ஒரு குழந்தை பிறக்கும்.
உண்டாங்க.
அதானே உண்மை?
ஆமா
இதை போட்டுக்கிட்டு பண்ணு கீழே போடு கீழே போடு சொல்லி தவறா சொல்லிக்கிறீங்க.
ஆமா, அப்படித்தானே அமுக்குறேன். கீழே போகணும்னு அதுல இருந்து சுதியா சேருது. சேர்ந்தா சொல்ல மாட்டேன்னா?
ஏ, உன் வார்த்தை உன் வார்த்தை சரியில்லையே, வேற மாதிரி.
இப்ப நீங்க சுதியோட பாடினா தானே அந்த பாட்டு சரியா இருக்கு. என் வாயில வார்த்தை சரியா தான் வருது, நீங்க தான் தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. இப்ப சுதி நீங்க சரியா இல்லைன்னா நீங்க பாட முடியுமா?
இல்லையா இல்லையா இல்லையா, நீங்க சொன்னதை நான் தவறா புரிஞ்சுக்கிட்டேனா?
ஆமா, அப்படித்தானே சொல்றேன். இல்ல நான் என்ன தப்பான்னு பேச பேசுறேன், இல்ல சமைச்சுக்கிறதுல பேசுறேன்னா? சும்மா விடுங்க.
சமஸ்கிருதத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
அப்ப உங்களுக்கு என்ன பத்தி, சாமியை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
நான் சாமி என்பதற்கு நான் அர்த்தத்தை சொல்லியிருக்கேன். சாமிக்கு ஒரு வார்த்தை இருக்கு கடவுள், இல்லையா?
சமஸ்கிருதம் நான் அர்த்தம் சொல்றேன்.
சாமிக்கு ஒரு அர்த்தம் இருக்கு கடவுள், அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, கடவுள் எல்லா மனிதனும் உள்ளே கடவுள் பார்த்தா உள்ள கடவுள் இருக்கேன்.
கடந்து நீ உள்ளே சென்றால் யாரை பார்க்கலாம்?
கடவுள் காணலாம். எல்லா மனுஷனுக்குமா கடவுள் இருக்கேன்.
ஏ, கடந்து உள்ளே செல்வதே கடவுள்.
ஆமா, அவனுக்கு பிறகு.
அவனுக்கு பேர் என்ன? நீ கடந்து இங்க பாரு, நல்லா புரிஞ்சுக்க. கடந்து உள்ளே செல், கடவுள்.
ஆமா, கடவுள் அதே மனுஷன்.
அவ யாரு? அவன் இறைவன்.
யாரு சொன்னாங்க?
அவன் தானே இறைவன்.
ஓஹோ, ஏன் பேர் இருந்துச்சு?
இறைவன் ஏன் பேர் வச்சு? பக்தர்களுடைய கேட்கக்கூடிய வரத்துக்கு இறங்கி வந்து அருள் புரிபவன். அதனாலே அவனுக்கு பெயர் இறைவன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆடா ஆண்டவா, ஆடா ஆண்டவா அப்படின்றவே ஏன் சொல்ற? நம்மளை ஆண்டு கொள்பவன், நம்மளை ஆட்கொள்பவன் அவன்.
சாமி சொன்னாரு, பக்தர்களோட வேண்டுகோளை இறங்கி வந்து கேட்கறதுனால அவன் தான் இறைவனா.
ஆமா,
இது திருவண்ணாமலையில இப்ப புயல் வந்து எல்லாத்தையும் லாரி ஏறி மனுஷன் அடிச்சுட்டு போச்சு.
சரி.
அப்ப இறைவன் வந்து ஏன் கேட்கல?
ஏன்டா மார்கழி மாசம் ஒன்னாம் தேதி தைப்பூசம் வரைக்கும் உங்களை எவனா மாலை போட்டு வான்னு சொல்லி கோபனாண்டி வந்து பண்டாரத்தை கூப்பிட்டானா?
ஏன் சரி,
நான் கேட்கறேன், நீ பதில் சொல்றா. எந்த பழனியில் இருக்கக்கூடிய பட்டார் உன்னை கூப்பிட்டானா?
எதுக்கு?
எல்லா பேரும் வந்து வந்துக்கிட்டு பாதயாத்திரை வந்து வலிச்சு தைக்கிட்டு போங்கடாண்டு நீ ஏன்டா போற?
இல்ல நாங்க போனதுனால.
ஆக மனமது செம்மையானால் மந்திரமும் ஜபிக்கலாகாது.
ஓஹோ
அதைத்தே நான் கடந்து உன்னை உள்ளே செல். இறைவனை எங்கிருக்கிறான், எங்கு இருப்பான்? ஏகாந்தமானவன். உன் மனதிலே நீ நிறுத்தி பாடுறா, அவன் உள்ள இருக்க சக்தி இருக்கடா. அதை விட்டு நீ ஏன் கோயில் குளம் அடைகிற?
அப்படியா?
நீ கோயில் குளத்தை சுத்துறா உனக்கு பாவம் தீர்த்துருமா?
ஏங்க அப்படி பார்க்க போகும்போது,
இல்ல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை ஆடினா உனக்கு பாவம் தீர்த்துருமா?
ஏங்க நீங்க அப்படி பார்க்க போகும்போனா தாயினே இந்த தாயின் தகப்பனை விட்டு இந்த உலகத்துல தெய்வமே இல்லைன்றானே, அதுக்கு என்ன பண்றது?
அதுதான் உண்மை. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்களே, பெற்ற தாய் உலகத்து தெய்வம்.
ஆமா ஆமா. அப்ப நாங்க தாய
ஏன்னா இருக்கக்கூடிய நான் என்ன செய்யறேன், கருவறையில் இருக்கக்கூடிய தாயை கண்ணு கல்லறையில் இருக்கக்கூடிய கருவறையில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு ஒரு சக்தி அதிகம் இருக்கிறா? இல்லை தாய் கருவறை சுமந்த தாய்க்கு சக்தி அதிகமா?
இல்ல, தாய்க்கு தான் சக்தி அதிகம்.
அப்புறம் என்னய்யா எங்கே தெய்வம் இருக்கிறது?
அப்புறம் ஏன் மானிட பிறவி போய் மனுஷன் சாமியை கும்பிட்டு அங்கே ஊரா லட்ச லட்சமா இழைச்சிட்டு வரேன்.
போலியான உலகம் இது. நீங்க நம்பி கெடுக்கிறீங்க.
அப்ப நம்ப வச்சு கெடுக்கிறது யாரு?
யாரு நீங்க தான்.
நாங்க எப்படி கெடுவோம்?
நான் கடவுளை பார்த்திருக்கியா?
நான் பார்த்தது இல்ல.
அப்புறம் எப்படி அவன் சொன்னானா என்னை தேடி வான்னு? நீயே போற, நீயே எடுத்துக்கிட்ட.
அப்படியா?
அதானே உண்மை.
அப்ப என்ன
எந்த கடவுள் உன்கிட்ட வந்து எனக்கு அழகு ஊத்தி வா, காவடி எடுத்து வா, மச்ச காவடி எடு, பால் காவடி எடு, மீன் காவடி எடு, தீச்சட்டி எடு எவன் சொன்னேன்?
மொட்டை எடு?
நீங்களா எடுத்துக்கிட்டீங்க, நீங்களா சொல்றீங்க, நீங்களா குத்தம் முடிக்கிறீங்க. இதானே அவசியம்.
அப்ப ஆக மொத்தத்துல முட்டை கோயில நாங்க தான்.
இதானே சொல்லித்தான் தெரியணுமா? இதானே உண்மை.
சரி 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 சரி.
சொன்னான்னு சொல்லிட்டு முட்டாத நீங்க உலகத்துல எல்லாருமே.
அது முட்டாள் தான், முட்டாள் தான்.
ஏன்னா ஒரு தாயுடைய கற்பத்துல இருந்து ஒரு ஆண்டை விந்தாக்கப்பட்டது. கற்பத்தில் முட்டு நின்றாதான் பத்து மாதங்கள் கழித்து ஒரு ஆளாக வெளியே வர முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
அப்ப முட்டு நின்று ஆளா வந்தால் அவன் தானே முட்டாள்.
முட்டாள் முட்டாள் முட்டாள்.
சரி சொல்றா முட்டாள்.
என்ன அதுக்குன்னு பொசுக்குன்னு முட்டாள் சொல்லுவாங்க.
அப்படி இல்லை. ஐயோ, நான் கேட்கிறேன், மனிதனாக பிறந்தவனும் முட்டாள் ஒத்துக்கிட்டீங்களா? அப்புறம் உங்களை எப்படி சொல்றது?
ஏங்க முட்டி பிறப்பதுனால நாங்க முட்டாளுங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ஒரு அடிவாரி பூலகத்துல பேசினேன். நான் தேவலோக வாசி வந்துகிட்டே இருந்தேன்.
என்னன்னு? ஆ
இந்த உலகத்துல நமக்கு ரெண்டே பேர் தான் பண்ணா, ரெண்டே பேர் தான்.
ஆ பேரு.
பிறக்கும் பொழுது குழந்தை செத்த முன்னால போனோம்னா ஒரு அறிவாளி, அவனை நான் பார்க்கணும்னு வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா. நான் தான்.
டேய், அப்புறம் எப்படி நீ முட்டாள் ஒத்துக்கிற மாட்ற?
யாரு
அப்புறம் ஏன் நீ முட்டாள் ஒத்துக்கிற மாட்ற?
முட்டாள் இருக்கிற முட்டாளா இருப்பேன், அறிவாளியா இருக்கிறதுல அறிவாளியா இருப்பேன்.
சரி இருக்கட்டும். அறிவாளிக்கு வருவாளிக்கு மூன்று வழி, அறிவாளிக்கு முட்டாளுக்கு இரண்டு வழி, முட்டாளுக்கு முட்டாளுக்கு ஒரு வழி.
ஆமா, ரெண்டு வழி, ஒரு வழி.
நீங்க அறிவாளிங்க முட்டாளது அப்புறம் பார்ப்போம்.
சரி.
ஏன்னா போக போகத்த பொன்னம்பலம் யாரு?
ஆ, பொன்னம்பலம் செய்தி தெரியும். பொன்னம்பலம் வந்து எங்க மாமா.
ஏ ஓ மாமனா?
ஆமாங்க.
ஏன் மாமனியா?
ஐய பெங்களூர். ஐய ஏன் மாமா இருங்க.
ஏ ஏன் மாமா? இந்த பாரு, ஏன் மாமன் நீ ஓ மாமன் சொல்லலாம்.
என்ன மாமா உங்க, என்ன மாமா நீங்க உங்க மாமா?
இல்லையா? பொன்னம்பலம் வந்து ஏன் மாமனியா?
ஏன் மாமாங்க?
ஏ எப்படி ஓ மாமனா?
ஏங்க பெங்களூர்ல இருக்காருங்க.
எங்க பெங்களூரா?
பெங்களூர்ல. ஆமாங்க. ஏன் மாமா அவர்தான்.
யாரு? ஏ என்னடா ஏன் மாமன் என்ன கேக்குற?
ஏங்க இல்லங்க, உங்களை மாமான்னு சொல்லலைங்க, ஏன் மாமா சொன்னேன்.
பிறகு என்னுடைய மாமனியா?
பொன்னம்பல மாமன்.
எப்படி சொல்ற?
என்ன எங்க அம்மாவோட கூட பிறந்த தெரியாதாங்க?
நல்லா வந்துற. பொன் என்றால் தங்கம்,
ஓ அம்பலம்னா
அம்பலவனால் இந்த உலகத்தை வந்து வெட்ட வெளியாக காட்டுவது. இந்த உலகத்துல எதுவுமே இல்லடான்றது வெட்ட வெளியாக காட்டி பொன்னம்பலம் இருக்கக்கூடிய சிதம்பரத்தை சிற்றம்பலத்தை ஆடிக்கொண்டிருக்கிறான் நடராஜன். அவன் தான் என் மாமி சிவன்.
அப்ப உங்க மாமா வந்து திருச்சிற்றம்பலத்துல இருக்காரு.
அதனால என் மாமே அவன்.
ஏன் ஏன் மாமா வந்து பெங்களூர்ல இருக்காரு.
அதே அவனுக்கு வந்து பொன்னம்பலம்.
இந்த வருவார் இப்ப இப்பதான்.
ஏ அவன் எப்படியா பொன்னம்பலம் மாமன்?
ஐய என்னங்க உங்க மாமா அவர் திருச்சக்கரம்பலத்துல ஒத்த காலத்துல ஒத்த காலத்துல தூக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு நடராஜன்.
ஆமா, ஆ அவர்தான் அவர்தான்.
அவர் தானே சொல்றியா? அவர் உங்க மாமாங்க.
சரி,
என் மாமா பெங்களூர்ல இருக்காரு. பூரா சோபா சட்டு வித்துக்கிட்டு இருக்காரு. சும்மா இல்ல, அங்கிருந்து ஏற்றுமதி இறக்குமதி.
அட கூறு கட்டவன். சரி போய் அவன் மாமா என்ன பண்ணிட்டு போறான்.
ஆமா,
அவனை பத்தி இங்க பேச வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
பேரு உங்க பேரு?
யார் பேரு? வச்ச பேருதான்.
எனக்கும் வச்ச வருது. என்ன பேரு?
உன் பேரை நான் கேட்கலையே.
ஏங்க என்ன என் பேரு நான் என்னமோ கடனா கொடுத்த மாதிரி நீங்க சொல்லிட்டீங்க.
அப்புறம் நம்ம நீ நம்ம கேட்டு இருக்க கூப்பிடுற பேருதான்.
அதே உங்க பேரு என்ன பேருன்னு கேட்டேன். ஏங்க என்ன இங்க கூப்பிடுவாங்க?
என்னையா ஏங்க சொல்ற? நான் பார்க்காத பார்த்தா ஏங்கி பித்துறேனா?
உங்களை உங்களை ஏங்க உங்களை ஏங்க ஒரு மரியாதையான நிமித்தமான சொல்லுங்க.
எங்க ஏங்கிட்டு இருக்க?
என்ன பேரு?
யார் பேரு?
உங்க பேருதான்.
இந்த பாரியா, அதை நான் எப்படியா சொல்ல முடியும்?
வாயில என்ன சொல்லணும்?
அதானே உண்மை.
ஆமா,
உங்க பேரை நான் எப்படி சொல்ல முடியும்?
என் பேரை உங்களை சொல்ல சொல்லலங்க, உங்க பேரை நான் கேட்டேங்க.
அப்ப நீ யார் பேரை கேட்டீங்க? அதைத்தான் உங்க பேரை நான் எப்படி சொல்ல முடியும்?
என் பேரை சொல்லி தொலைக்க வேணாம்.
ஏ என் பேர் சொல்லி தொலைக்க வேணாம்ல.
அட கிறக மனுஷனா இருக்கியா அவரு?
கிரகத்துக்கு எதிரா மசரு. ஏ இல்ல, எனக்கு நீ சொல்லணும்.
இருங்க, உங்க பேரை நான் கேட்கலங்க.
இறைய சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், பிரகஸ்பதி, சுக்கிரன், சனி, ராகு, கேது.
ஆமா,
இதுல கிரகம் உள்ள மசுறு உள்ள கிரகம் எது? மசுறு இல்லாத கிரகம் எது?
எந்த கிரக மச்சரு?
நீ தானே சொன்ன கிரக மசுருன்னு.
ஏங்க எனக்கு தேவை மச்சராங்க அது? கிரகத்துக்கு போய் எப்படி நான் மச்சர் இருக்கேன்?
நீ தானே சொன்ன கிரக மசுரன்னு.
எனக்கு ஒரு வாய் வாரத்துல கூட சொல்ல விட மாட்டீங்களாங்க.
வாயில தான் வார்த்தை வரும், அப்புறம் வேற எதுல வரும்?
ஆமா, அதைத்தான் நான் சொன்னேன்.
அப்ப நீ அப்ப நீ எதை சொன்னாலும் ஏத்துக்க போறாங்க ஆளா?
அப்புறம் என்ன வேற எது? ஏங்க எதை சொன்னாலும் என்னங்க என்னங்க நீங்க என்னங்க குசு போட்டா குண்டியா இருப்பீங்க, தும்முனா மூக்க இருப்பேன்றிய.
நீ எப்படியா சொல்லலாம்? கிரகத்துக்கு மசுறு எப்படி சொல்லலாம்? அதான் உண்மை.
என்ன நீங்க அனுப்பிடாங்க?
கண்டிப்பா.
அதுக்கு நான் அதுக்கு நாலு சென்ட் இடம் வாங்கிட்டு மூலையில உட்காந்து குசு போட முடியாது. ஆமா,
உன் பேச்சே சரியில்லையே.
என்ன உங்க பேச்ச சரியில்லை?
பீக்கு முந்திர குசுவாட்டம் இருக்கு உன் பேச்சு.
ஆமா ஆமா,
அப்படித்தாண்டா இருக்கு. எங்களுக்கு பேச தெரியும், அளவோட இருங்க.
என்ன தெரியும் நாங்க.
ஆற்றின் அளவிருந்து ஈக அது பொருள் போற்றி விளக்கம் தெரியும்னா ஆற்று உடனே அளந்து ஓடுற வார்த்தைய.
ஆமா, இவர் பெரிய அம்பானி பேரன் அளந்து ஓட்டு அப்படியே இங்க பூரா நாடக நடிகர் பூரா அப்படியே செல்வ செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்காரு.
மரம் இருக்குல்ல, மரம், ஜன்னல், நிலைக்கதவு, அதுல வந்து ஒன்றோடு ஒண்ணு இணைக்கிறதுக்கு சுள்ளாணி பொருத்துவாங்க.
ஆமா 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 ஆமா, சுள்ளாணி போட்டு குறைஞ்சு இது பண்ணுவாங்க.
ஆஹ் அதோட இரும்பு தகர வச்சு ஓங்கி அடிச்சாங்கன்னா பெரிய அணிலாம் பொருத்துவாங்க.
ஆமா ஆமா, ஏன் இப்படி சுள்ளாணி இல்லை பெரிய
அதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அம்பானி எப்படி இருக்கு அந்த ஆணி?
அம்பானி வந்து எல்லாமே அவர்தான்.
டேய், கேட்கறதுக்கு சரியா பதில் சொல்லணும்.
சரியா தான் சொல்றேங்க. நீங்க மரத்துல ஓடுறது சுல்லாணி, இன்னொரு மரத்துல ஓங்கி அடிக்கிறது பெரிய அணி.
அந்த அணி எப்படி இருக்கும்? ம்,
அந்த அணி இது அம்பானி. யாருன்னு கேக்குறீங்க?
அதைத்தான் கேட்கிறேன்.
நம்மளெல்லாம் அம்ப வைக்கிறதுக்காண்டி வந்தவர் தான் அந்த அம்பானி.
அவன் அம்பு வச்சுட்டு போடுற நாட்டுக்கு பெரிய கம்பு வச்சுட்டு போயிட்டான் கடனாளி ஆக்கிட்டு.
ம் கம்பு ஆமா
அது தெரியாம தெரியுறீங்க. அதனால அன்னைக்கு நாடு இப்படி போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா
அந்த அன்னைக்கு எனக்கு சபத்தத்தை எடுத்து விட்டு என்னைய கடகான பேராக்க பாக்குற.
சரி சரி சரி.
டேய் என்ன சரி சரினா நீ நம்ம கொடுத்து வச்ச மாதிரி.
ஆமா இல்ல என்னங்க நீங்க பெரிய கடைக்காரன் அப்படியே நாங்க பூரா பிச்சை எடுத்துக்கிட்டு உங்களோட சோத்து கொண்டது மாதிரி நீங்க என்னமா பெரிய
ஏய் நீ கடன் தான் உலகத்துல எல்லாரும் கடன் கடந்தேன். எவனா நான் கேட்கிறேன், எவனா கடன் இல்லாத வரைக்கும் உலகத்திலேயே ஒண்ணு இல்ல மூணு விதமான கடனுக்கு ஆளாகிறான்.
இல்ல உண்மையில கடன். ஆமா, ஆமா, ஆத்தியார் கடை, தெய்வ கடை.
ஒண்ணு பெத்த கடன், இன்னொன்னு கல்வி கடன், வாத்தியார் கடன், மூணாவது தெய்வ கடன். பிதிர்கடன்றது நம்ம பெத்தவங்களுக்கு கடன் தீர்க்க முடியுமா?
இன்னொரு விஷயம் தெரியுமா?
பெத்தவனு கூட ஒரு சில நேரத்துல கடனை தீர்த்துருவாங்க. எப்படி தெரியுமா? வயசான காலத்துல காலு தாயை தகப்பனை தூக்கி போட்டு வளர்த்தாங்க, எல்லாம் செஞ்சு பாவத்தை தீக்கிறேன்னு ஆத்தாப்பனுக்கு உதவி செஞ்சிருவான். ஆனா பிரதிபலனை எதிர்பார்க்காம ஒரு தெய்வம் இருக்கிறதுனால் அது வாத்தியார் மட்டும்தான்.
ஆமா,
தான் பிள்ளை எந்த அளவுக்கு உயர்ந்து படிச்சு முன்னேறான போக போக ஆசைப்பட்டு பெருநிலைப்பட்டுக்கிட்டு இருப்பேன். எவனா திருப்பி போய் நான் அன்னைக்கு பெரிய படிச்சு பட்ட பதவியில இருக்கேன் அப்படின்னு வாத்தியார் போய் திருப்பி செஞ்சிருக்கானா? ஆத்தாப்பன் கூட செஞ்சிருவேன்.
மரம்
அதே மாதிரி கருமசாமி காளியாத்தா உன் முன்னேற்றத்தை இன்னைக்கு நான் பெரிய பதவியா இருக்கேன், உனக்கு பொங்க வைக்கிற கடா வெட்டுன்னு இந்த தெய்வத்துக்கு செஞ்சு விடுவேன்.
செஞ்சிருவேன்,
ஆனா வாத்தியாருக்கு போய் எவனுக்கு திருப்பி செஞ்ச சரித்திரம் கிடையாது.
செஞ்சது இல்லை.
அப்ப உலகத்துல யாரா பெரிய ஆளு சொல்லியா?
இன்னொரு விஷயம், ஒவ்வொரு மனிதனும் மூணு கடை இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
அம்மா
ஒண்ணு வாத்தியார் கடை, பத்து தகப்பு கடை, தெய்வத்துக்கு.
தெய்வ கடன்.
இந்த நாடு அடுத்த நாடுகிட்ட கடன் பட்டு நாங்க பூரா வெட்டியா ஒரு லட்சம் ஒரு லட்சம் கடன் அடைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்ப
சரி, பதினஞ்சு லட்சம் உங்களுக்கு கணக்குல ஏறதா சொன்னாங்களே, அது என்னாச்சு?
அது ஏத்துற ஏத்துற
சரி இருக்கணும், அந்த கடன் பிரச்சனைக்கு நம்ம போயிடக்கூடாது, வேணாம். ஏன்னா வாங்கி கழிக்கிற கதையில பாரு.
இருக்குது.
ஏன்னா அது இன்னைக்கு எனக்கு தப்பு இல்ல.
ஆமா, சரி.
அந்த வாத்தியாரை நம்ம கத்து கொடுத்தேன், கடை வாங்கி கழிக்கணும்னு சொல்லி கணக்கு வழக்கல.
அப்பா அப்பா நல்லா இருக்காரா?
விட்டுரு.
உங்க அப்பா நல்லா இருக்காரா?
என்ன எங்க அப்பா தெரிஞ்ச மாதிரி பேசுற? எங்க அப்பா நீ பாத்திருக்கியா?
என்னங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
இல்ல அப்படி சொல்ல போறேன். எங்க அப்பா யாரு கேள்வி, அதை விட்டு விட்டு உங்க அப்பா நல்லா காரணமா முன்ன பண்ணி அவர் பழகுற மாதிரி பேசுறீங்க.
உங்க அப்பா யாரு?
அப்பா ஆறா?
ஆறு ஆறு ஏறி
ரெண்டு பக்கமும் கரை இருந்து நடுவுல நீர் ஒன்னா தாண்டா ஆறு.
ஏங்க ஆறு ஏறி குளத்தையா சொல்லியிருக்கேன். அப்பா யாருன்னு கேட்டேன்.
ஆம்பளை என்னையா ஒரு மாதிரியா பாக்குற? கேட்டதுக்கு தானே பதில் சொல்லணும்.
எனக்கு லோ ப்ரெஷரு கொஞ்சம் இதான் முடிச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஒரு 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 பன்னெண்டு லட்சம் இருக்குமா அந்த பிளஸர்?
குதிர்க்கமா பேசுனேன். என்னது லோ ப்ரெஷரா?
நீ சொல்லுவ என்னமோ ஒரு பிளஸர் நீங்க
ப்ரெஷர் பூரா நிப்பாட்டிட்டாங்க.
நீ என்னமோ சொன்னீங்க.
ஐயோ எனக்கு இதய துடிப்பு ஒரு மாதிரி ரத்த ஓட்டம் மேல ஏறி ஏறி இறங்குது. அது ஒரு சீரான ஒரு
அவன்கிட்ட சொன்னேன், இந்த விக்னேஷ் பேட்டை நான் மார்கழி மாசம் நான் ஒரு மாசத்துக்கு ஓய்வுடா, நான் நாடகத்துக்கு வரமாட்டேன். நானே குளத்தூர் கண்டிப்பான முறையில் நீங்க வந்ததே ஆகணும், ஒரு நத்த நாடகத்துக்கு வாங்க நின்னேன்.
நானும் அவர்கிட்ட சொன்னேன், எதுக்கு லோ ப்ரெஷரையா?
நான் அன்னைக்கு கேட்காம விட்டுட்டேன். சீக்காளி பேரை கொண்டாந்து பக்குனா போட்டுக்கானே.
ஏங்க கடைசியில பார்த்தா இந்த ஊர் கரூர் ஏரியால வந்து என் தன்ராசு பப்புனுக்கு சீக்காளி பையன் அவனை இனிமே போடாதீங்கன்னு நாசுக்கா சொல்ற மாதிரி சொல்றீங்க.
நீதானே சொன்ன, இப்ப நீதானே சொன்ன.
அப்ப உங்களோட வாயை கொடுத்தா இதுதான் புண்ணாக்குற கதையா இருக்குப்பா. பேசாம இருப்பா.
என்னையா பேசலாம்னு தப்பு.
ஐயா இருக்கட்டுப்பா. அப்பா பேர் என்ன?
பிரம்மா படைக்கிறார், அதை உங்க அப்பே படைப்பேன்.
என்ன பண்றாரு? வைக்க படப்பையா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இப்பெல்லாம் வைக்க படைக்க ஒண்ணும் கட்ட முடியாது.
ஆமா.
பூரா தண்ணி வந்து அம்மிக்கு போய் கிடக்கு நம்ம ஊர்ல. அம்மா
என்னம்மா பிச்சை எடுக்கிறியா?
அம்மா இல்ல, உங்க அம்மா நல்லா இருக்காங்கல்ல?
நல்லா இருக்காங்க.
பேர் என்ன?
யார் பேரு?
அம்மா பேரு
அம்மாவுக்கு நம்ம பேர் வைக்க முடியுமாடா?
இல்ல, உங்க அம்மா பேரா கேட்டுங்க.
அதான்டா அம்மா அதை நமக்கு பேர் வைப்பாங்க.
அது உங்க அம்மா தான் பேர் வைப்பாங்க. உங்க அம்மாவுக்கு ஒரு பேர் வச்சிருப்பாங்களா, அது என்ன பேருன்னு கேட்டேன்.
அதை எங்க அப்பா அவங்க அப்பாட்ட போய் கேட்கணும்.
உன் மனசுல என்னையா நினைச்சிருக்க? இந்த பனியில காலகையை பிடிச்சி இழுக்கணும்னு திட்டம் போட்டிருக்கியா?
உன்னையத்தான் நினைச்சிருக்கேன்.
இருக்கட்டும். கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆனாதே அவங்க ரெண்டு பேரும் புருஷ பொண்டாட்டி ஆனாங்க. எங்க அப்பா அவங்க அம்மாவுக்கு அம்மாவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. எங்க அப்பா தான் பிரம்மா.
உங்க அம்மா அப்பாவுக்கு கல்யாணம் ஆனதை நான் கேட்கல, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன்.
அப்புறம் யாருக்கு? எனக்கா?
ஆமா.
அது சனியை பிடிச்ச வேலை இல்லை. அது
சனியை பிடிச்ச வேலையா?
களின்னா சனின்னு அர்த்தம், ஆனம்னால் பிடித்துன்னு அர்த்தம், கல்யாணம்னாலே சனியை பிடிச்சுன்னு அர்த்தம்.
அப்ப கல்யாணம் பண்ற ஆளு பூரா சனியை பிடிச்ச.
அது உண்மையான பெயர் திருமணம்னு அர்த்தம்.
ஆமா, தெரியாம சொல்லிட்டேன்.
நீ கல்யாணம் சொல்றே, திருமணத்தை பத்தி பேசுறியா?
திருமணம் ஆயிடுச்சா உங்களுக்கு?
யாருக்கு? இருமணம் இணைந்தா தானே திருமணம். ஒரு மனம் இங்க இருக்கு, இன்னொரு மனம் எங்க இருக்கு?
அப்ப நான் மாமாவோட வாக்கவா?
இது வரைக்கும் அந்த வேலையை பாக்குறீங்களா?
ஏன்னா ஒரு மஞ்ச பையன் ஒரு இது வெத்தலை வாக்கையும் குடியா நான் பாத்துக்கிட்டு
சரி, காலைல அதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
இருக்கட்டும். அவங்க பூரா பதினெட்டு மாடி பில்டிங் கட்டி நல்லா இருக்காங்க.
டேய், பேச்ச குறைய முதல்ல.
இருக்கட்டும்
வாய் முடிச்சா மாங்காய் பிடிச்சா பேசிட்டு இருக்க.
இருக்கட்டும்.
அம்மா பெயர் கலைவாணி, என் பெயர் நாரதன், அடியன் ஒரு பிரம்மச்சாரி. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை என்று கூடிய மூன்று ஆசை வெறுத்தவன் நான்.
ரொம்ப மகிழ்ச்சி. நாரதர் மகா முடியாது உங்களை சந்திச்சதுல.
டேய், மகிழ்ச்சி இருக்கிட்ட காரி துப்பிக்கிட்டு இருக்க.
வந்து வாயில போகுதியா?
வண்டு வாயில போகுது, செண்டு வாயில போகுது.
இருக்கட்டும். இப்ப கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு?
யாருக்கு? ஏடா உன் காதுல ஈயத்த கட்சி குத்த இப்ப தானே சொல்லி கட்ட பிரம்மச்சாரி சொன்னேன், அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு சொல்லிக்கிட்டு இருக்க.
சரி சரி. பிள்ளை குட்டி இருக்கா?
உன் மூஞ்சில உள்ள வட்டி சாத்துறாங்க. ஏடா கல்யாணம் ஆகல எப்படியா புள்ள ஊட்டி வரும்?
இப்ப கல்யாணம் பண்ணா பிள்ளை குட்டி வைக்க முடியாது.
கல்யாணம் தானே பொண்டாட்டி பொண்டாட்டி இருந்தா ஒரு ஆண் பண்ணி இல்லாத வாழ்க்கை ஈடுபட பொழுது.
வாங்குங்க, மாட்டு தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு கக்கூசுக்கிட்ட போங்க. பிள்ளைய உருவி பெற்று இந்த கக்கூசு ஓரத்துல ஓட்டு போறாங்க. அரசாங்கம் எடுத்து காப்பகத்தை வச்சு நடத்தி வளர்த்துக்கிட்டு இருக்கு.
அப்படி அந்த வேலை பார்த்துருப்ப போல. சரியா தெரிஞ்சு வச்சிருக்கியே.
நம்ம கல்யாணம் பண்ணாம பிள்ளை குட்டி வைக்க
ஏய், எனக்கு அவசியம்னா அதோட பேச்ச குறையா?
பெரிய திண்டுக்கல் பூட்டா பூட்டிருக்காங்க. சாவியை எடுத்து லாக்கர்ல வச்சுக்கிட்டாங்க.
ஏய், சாவி வச்சானே திறக்க முடியும்.
அதை சாவியில வச்சு திறக்க முடியாது.
அது ஓபன் பிளேஸ்.
எண்ணு எண் கலந்ததா திருக்கிட்டே கிடப்பாயிட்டியோ, நம்பர் போட்டுருவாங்க அது மாதிரி. உன் வார்த்தையே சரியில்லை. சரி இருக்கட்டும் ஐயா, இவ்வளவு தெளிவா பேசுறீங்க, யாரியா?
என்னை பத்தி எங்க அம்மாவுக்கும் எங்க அப்பாவுக்கும் பிள்ளை
தரித்திரமுடா. ஏடா ஏடே, உங்க அப்பா ஆத்தானுக்கு பிறந்தையா இல்லை யார் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்தையா நான் கேட்டேனா?
தருத்தினி
அப்புறம் எப்படி சொன்னா யாருக்கு பிறந்தது கேட்டா எங்க அப்பா ஆத்தாக்கு நான் பிறந்தேன்னு சொல்லணும். நான் அதை கேட்கல, நீ யாருன்னு தான் கேட்டேன்.
வீரத்தேவை
டேய், உன் பேர் என்னடான்னு கேட்டனா?
இல்ல.
உன் பேர் என்ன கேட்டதானே நீ வீரத்தேவன் சொல்லணும். நான் அதை கேட்கலையே, நீ யாரு?
ஆம்பளை
நீ என்ன அப்புறம் புடுங்க பேலடா அப்படின்னு கேட்டது இல்லையா, நான் ஆம்பளையான்னு சொல்லணும். நான் அதை கேட்கல. தாங்கள் யார்? எவ்வளவு மரியாதை கேட்கிறேன்.
மனுஷன்.
ஏடா நீ என்ன மாடாடா அப்படின்னு கேட்டது இல்லைங்க, நான் மனுஷங்கன்னு சொல்லணும். நான் அதை கேட்கல, நீங்க யாருங்க? எவ்வளவு பணிவா கேட்கிறேன்.
என் பொண்டாட்டிக்கு புருஷன்.
ஏடா அப்புறம் உன் பக்கத்து வீட்டுக்காரன் அடுத்த வீட்டுக்காரன் புருஷன், உன் பொண்டாட்டி யாரு புருஷன் நான் கேட்கலையா, நீ யாருயா?
தெரியலையா?
என்ன சொன்னீங்க?
தெரியல
கைவிடியா? என்ன சொன்னீங்க?
தெரியல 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 தெரியல.
சத்தமா சொல்லியா? தெல்ல சொல்லியா? ஓங்கி சொல்லியா? உறக்க சொல்லு.
இதுக்கு மேல கரெக்டா கொட்டை ஏறிடும்யா.
அதாயா உண்மை.
என்ன கொட்டை ஏறுறதா?
அந்த தெரியலை சொன்னவாரு, அதாயா உண்மை.
ஆமா. என்ன படி சொல்றிய?
ஆமா, நம்ம யார் யாருக்கு தெரியும்?
ஆமா,
சொல்லு பார்க்கலாம். இந்த உடம்பு யார் கொடுத்தது?
யாரு? ஆத்தா, கடவுள், கலைவாணி, அரசாங்கம்.
உயிர், கல்வி, வேலை, சம்பளம், நம்மளுக்கு கூட இருக்குன்னு ஒரு பொண்டாட்டி, அதுக்கு நம்ம யாரும் நமக்கு தெரியாது. எல்லாமே அடுத்த நாள் தானே. இப்ப சொல்லு யாரு?
எங்க இருந்து வந்த? இவ்வளவு தெளிவா கிண்டி கிண்டி கேக்குறியே. கோயில்ல கும்பாசிய வச்ச அப்படின்னா அந்த யாகத்துல காசு போட்டு கும்பா யாகம் வளர்ப்பாங்கல்ல, மறுநாள் நாங்க பச்சை பயிரெல்லாம் போய் அந்த கங்கை கிண்டிக்கிட்டே இருக்கிறது, காசை பூரா எடுக்கிறது. அது மாதிரி இப்படி உள்ள விட்டு விட்டு கிண்டுறியா யாரு யாரி?
தெரியலையா? ஓ முன்னாலதான் நிக்கிறேன். இன்னும் தெரியலடா, கூட்டு போயிடடா நீ.
எனக்கு சம்பளம் கூட வேணாம் சாமி, நான் பேக்க தூக்கிட்டு பைய போயிடுறேன்.
நான் எத்தனையோ படம் பார்த்திருக்கேன். அந்த சம்பளம் எப்படி இருக்கும்?
ஏப்பா இந்த பெட்டிக்கார மிருதங்கெல்லாம் எங்கேயா ஓடியா? வாங்கப்பா வாங்க, ராஜபாட்டு போர் போட்டாங்க, வாங்கப்பா வாங்க, உங்க காலில் விழுந்து கும்புறேன் வாங்க, வேமா வந்துடுங்க.
இந்த காலையே இருக்கு,
அப்ப சம்பளமும் வேணாம் உம்பளமும் வேணாம்.
அதை நான் தர மாட்டேன்.
ஐயோ உன் பணத்தை நான் கேட்கறேன்.
சம்பளம் வேணாமா?
ஐயோ வேணாம்ப்பா,
இல்ல, அது வேணாம் வேணாம்ன்றது அது அடுத்த கட்டம்.
இருக்கட்டும். என்ன பிரச்சனை ஐயா?
அதுதான் பிரச்சனையே.
பிரச்சனைக்கு நான் வரல ஐயா, பிரச்சனை நடக்குது நடந்துட்டு போகுது, இருக்கட்டும், அதைத்தான் சொல்றேன், இருக்கட்டும்.
ஏய், நாட்டுல அதான் பிரச்சனை. பூரா போராட்டம் பண்றாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க, தர்ணா இருக்காங்க. என்னன்னு கேட்டா சம்பள போராட்டம் பண்றியா? அதுதான் போராட்டமே. இப்ப இப்ப நீ எதுக்கு சொன்ன?
நான் எதுவும் தெரியாம சொல்லிவிட்டேன்,
அப்ப வேணாம் உனக்கு.
எனக்கு எதுவுமே வேணாம், சரி ஆள விட்டா போதும்.
எனக்கு மிச்சம்
ரொம்ப சந்தோஷம். நீ இன்னொரு ஓம்னி கார் வாங்குவேன்னு ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்க.
இருக்கிற ஒண்ணுக்கே வேலை.
என்னப்பா என்னப்பா?
யார் இருக்காங்க?
ரெண்டு பொம்பளை பிள்ளை உள்ள
என்ன செய்யறாங்க?
ரெண்டு பேரும் மேல நிக்கிறாங்க, நான் கீழே நிக்கிறேன்.
நீங்க
ஆமா ஆமா,
உண்மையிலையா? நல்லா தெரியுதா?
ஒன்றும் தெரியல, இருட்டா இருக்கு.
ஏன் இல்லையே?
அப்ப நாங்க போக்க சொல்லிட்டா மாட்டிருக்காங்க.
பகல் நேரத்துல கூட்டு போயிடா நீ?
காட்டுக்குள்ள இருட்டாதாயா இருக்கு, மறைஞ்சிருக்கலாம், கிளையெல்லாம் மறைச்சிருச்சு.
ஓ சரி, விளக்கி விட்டு பார்க்க வேண்டியதானே?
விளக்கி விட்டோம்னா முள்ளு இழந்த முள்ளா இருக்கும் போல ஆச்சி ஆச்சியா குறைச்சு.
சிக்கிக்கிறதா? சரி, சத்தம் கடிச்சு ஆளோட பாடிருக்கியா?
ஒண்ணு என் தங்கை வள்ளி, இன்னொன்னு யான் அழைத்தரு அன்பே ராதாகிருஷ்ணே.
இன்னொன்று பார்க்கலாமா? வர சொல்லியா?